Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபர்குசன் டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் இது இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மேசி ஃபர்குசன் டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. முதல்ல டிராக்டருடைய விவரங்கள் பற்றி பார்ப்போங்க. டிராக்டர் வந்து மேசி ஃபர்குசனுடைய டூ ஃபோர் ஒன் டிஐ அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. இந்த வண்டியோட ஹெச்பி நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வந்து வரும். மாடல் ரெண்டாயிரம் மாடல் வண்டிங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் அந்த வண்டியோட ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோடைய ஸ்டேரிங் சாதா ஸ்டேரிங் வந்து வரும். மற்றும் நார்மல் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. இந்த வண்டி கூடவே வந்து ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துட்றாங்க. ட்ரெய்லர் வந்து வீச்சஸ் ட்ரெய்லருங்க. வண்டி மற்றும் ட்ரெய்லர் ரெண்டுமே நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியோட புக் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. இந்த Massey Ferguson two four one D I model வண்டி மற்றும் வீச்சஸ் ட்ரெய்லர் இந்த ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ரெண்டுமே செட்டாக இருக்கிற இடம் நான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது, டவுன்லேயே தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. மேசி ஃபர்குசனில் two four one D I model வண்டி மற்றும் ட்ரெய்லர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.